Nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கௌதமா மதுவும் லிஃப்ட்டில் வந்துட்டு இருக்கும் போது அந்த பாட்டி வந்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப சூப்பராக இருக்குது, சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதுமே கௌதம் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க. அப்போ மது வந்துட்டு இல்லை, அவங்கக்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஜீவாவோட கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக பொண்ணு வீட்டில் இருந்து வராங்கன்னு சொல்லியிருந்தேன், அதை அவங்க மறந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்ல, யார் அவங்க மறந்துட்டாங்களாம், அன்னைக்கு நான் பேகை தூக்கிட்டு வந்தது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, இது மட்டும் அவங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தண்ணியெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து ரேணுகா வந்து பேசுகிறாங்க, மாயா இந்த வீட்டோட மருமகளாக வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு அதித்தியும் மாயா மாதிரி தான் ஃபேஷன் டிசைனர், இப்போது மிஸ் சென்னை காம்படிஷனில் ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்கான், நானும் மிஸ் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்ல வரும்போது மதுவோட அப்பா வந்துட்டு ரேணுகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிடுவாங்க. மது வந்துட்டு அதிரசம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது கௌதம் வந்து அதை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எடுத்துக்கோங்க, நாங்கள் எல்லாமே ஆலிவ் ஆயிலில் தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே வந்து என் மூத்த பொண்ணு மது தான் செஞ்சா அப்படின்னு அவங்க அப்பா வந்து சொல்லி மது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவ தான் என்னோட மூத்த பொண்ணு மதுமிதா, லிட்ரேச்சர் முடிச்சிருக்கா, இப்போ லெக்சரராக ஒர்க் பண்ணுறா அப்படின்னு சொன்னதுமே சகுந்தலா வந்துட்டு அப்படியா, பார்க்கறதுக்கு ரொம்ப சாதுவாக ரொம்ப அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கௌதம் மனசுலேயே நினைக்கிறாரு, அவள் சாதுலாம் கிடையாது, அவள் எவ்வளோ காம்ப்ளிகேட்டட்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கௌதம் வந்து கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. மாயா ஜீவாவோட கல்யாணத்தை நான் ரொம்ப கிராண்டாக பண்ணுவேன், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் தருவேன், ஜுவல்லு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு எல்லாமே தருவேன். அதே மாதிரி மாயா பேரில் வந்து ரெண்டு இண்டஸ்ட்ரியை வந்து நான் வந்து எழுதி கொடுக்க போகிறேன், அது மாயா பேரில் தான் இருக்கும், மாயா தான் அதுக்கு ஓனர், அஃப்கோர்ஸ் ஜீவா அதை மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னா வந்து ஜீவா வந்துட்டு ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணி கொடுக்கணும், இது எல்லாமே வந்து என் தங்கச்சியோட சேஃப்டிக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜீவா வந்துட்டு சரி நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு ஓகே தான், ஆனால் எனக்கு இப்போது இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், மாயாவை நான் லவ் பண்ணுறேன், மாயா கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் இந்த வீட்டில் தான் அவள் வாழணும், அதே மாதிரி என்னோட சம்பாத்தியத்தில் தான் அவள் வாழணும், என் ஒய்ஃபை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், எனக்குன்னு ஒரு சில கனவு லட்சியம் எல்லாமே இருக்குது, ஆனால் அதையெல்லாம் நான் வந்து அடையிறதுக்கு உங்களோட பணம் எனக்கு தேவையில்லை, அது நான் சுயமாக சம்பாதிச்ச பணமாக இருக்கணும், அதை வச்சு தான் அந்த கனவை நான் அடையணும், எனக்கு உங்களோட பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்காக தான் இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஜீவா வந்துட்டு இல்லை, இன்னொரு காரணமும் இருக்குது, எப்படி ஒரு அண்ணனா உங்களுக்கு வந்து ஒரு சில கடமையெல்லாம் இருக்கோ அதே மாதிரி ஒரு தம்பியாக எனக்கும் ஒரு சில கடமைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மது கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் அக்கா வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா எப்போவோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. வாழ்க்கைனா என்னன்னு எனக்கு புரிய வச்சுருக்காங்க. இப்போது என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகலை. என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியாது. அதே மாதிரி அக்காவுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட அக்காவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது தான் இந்த சொசைட்டி நினைப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்காவுக்கு யாரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வர மாட்டாங்க. அதனால் எங்கள் அக்கா கல்யாணம் முடிகிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது கேட்டதுமே வந்து கௌதம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க. ஜீவாவை கூப்பிட்டு, நீ ரொம்ப நல்ல பையன் தெரியுமா, உங்கள் அம்மா அப்பா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. You are great அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட அக்காக்காக நீ இவ்வளோ யோசிக்கிற, நான் கூட மாயா லவ் பண்ணுற பையன் எப்படி இருப்பானோ அப்படின்னு நினச்சேன். பணத்துக்காக தான் வந்து ட்ராப் பண்ணியிருக்கானோ அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நானே தேடி இருந்தால் கூட உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, உங்கள் அக்காவுக்கு நீயே ஒரு மாப்பிள்ளையை தேடு, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், உங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா உனக்கு மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த மாயா வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக எழுந்திரிச்சு அங்கேருந்து போயிடுவாங்க. இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போதே வந்துட்டு கௌதம் வந்து திரும்பி பார்க்குறாரு. மாயா அங்கே காணுன்னு தெரிஞ்சதுமே மாயா வந்து வெளியில் இருக்காங்களா அப்படின்னு பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்துட்டு மாயாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. மாயா காலே அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. கௌதம் வந்து டென்ஷன் ஆகிட்டு சரி நாங்கள் அங்கே கிளம்புறோம், அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு மாயாவுக்கு கால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சகுந்தலா ஒரு பக்கம், நீ எதுக்காக கௌதம் எப்படியெல்லாம் பேசின, நாம் மாயாவோட கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக தானே போனோம், ஆனால் நீ வந்து அவங்க அக்கா கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க, ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்க கௌதம் டென்ஷன் ஆகிட்டு, அம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, நான் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணுறேன், நானே மாயா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலன்னு டென்ஷனாக இருக்கேன், அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மது வந்து ஜீவா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஜீவா, நீ எதுக்காக இப்படி பண்ண, அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எதுக்காக என்னோட கல்யாணத்தை பற்றி பேசின, நான் என்னமோ வாழ்க்கையை தியாகம் பண்ண அப்படி இப்படின்னு சொல்கிற, எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் இருக்காங்க, குடும்பத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்ணது வந்து உனக்கு தியாகம் பண்ணுறதா அர்த்தமா அப்படின்னு சொல்ல, அக்கா உனக்குன்னு ஒரு ஃபேமிலி வேண்டாமா, நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும்க்கா, நீயும் சந்தோஷமாக வாழணும்க்கா அப்படின்னு சொல்ல, சரி நீ அதை பற்றி பேசுறதா இருந்தா என்கிட்ட முன்னாடியே பேசியிருக்கலாம்ல, நீ இப்படி சட்டுன்னு பேசினா அவங்களாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ சந்தோஷமாக இல்லாமல் என்னால் மட்டும் எப்படிக்கா நிம்மதியாக இருக்க முடியும், இந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை தான்க்கா அப்படின்னு சொல்ல, அப்போது உன் சந்தோஷத்துக்கு நான் தான் வந்து தடையாக இருக்கேனா, தயவு செஞ்சு எனக்காகலாம் நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ரேணுகா அங்கே வந்து நிறுத்துடி, எல்லாமே உன்னால தான், வீட்டுக்கு வந்த அதிர்ஷ்ட லக்ஷ்மியை நீ திருப்பி அனுப்பிட்ட, எப்பவுமே இதே மாதிரி தானே பண்ணுவ, வீட்டுக்கு வர மாப்பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையா வேண்டாம், இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குது, இவன் நல்லா இல்லை அவன் நல்லா இல்லை, அவனுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவனுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குறை சொல்லி வந்து திருப்பி அனுப்பிட்ட. இப்போ பாத்தியா, இப்போ கல்யாணம் ஆகாமல் நிற்கிற. ஒரு கல்யாணத்தை வந்து நீ முக்கியமாக எடுத்துக்கிட்டா தானே நீ உலகத்திலேயே மற்றவங்க எல்லாரும் முட்டாள் மாதிரியும் நீ தான் புத்திசாலி மாதிரியும் நடந்துக்கிற. இப்போது அதனால எல்லாரும் எல்லாருமே அனுபவிக்கிறோம் அப்படின்னு வந்து பயங்கர கோபமாக பேசுகிறாங்க. இப்போது உனக்கும் கல்யாணம் ஆக போகிறதில்ல, இந்த பசங்களும் வந்து செட்டில் ஆக போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசினதுமே மதுவோட அப்பா வந்து ரேணுகா வந்து அதட்டுறாங்க. ரேணுகா என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்ல, அதிதி ஒரு பக்கம் அம்மா அக்கா வந்து அவளுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அது அவளோட சாய்ஸ்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ தான் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தா இப்போ நீயும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. மது அழுதுகிட்டே வந்து ரூம்குள்ளே போயிடுவாங்க. அப்போ ஜீவா வந்துட்டு ரேணுகா வந்து திட்டுறாங்க. அம்மா இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் அக்காவை வந்து குத்தி காமிச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது மதுவோட அப்பா வந்துட்டு ரேணுகா பெத்த பொண்ணுக்கே இப்படி ஒரு சாபத்தை நீ விட்டுட்டியே அப்படின்னு சொல்ல, நான் வேணும்னே சொல்லலைங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுறாங்க. நான் ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி பேசிட்டேன், எனக்கு தெரியும் அவளை அவள் வந்து காரணம் கிடையாது, அவளுக்கு ஒரு நல்ல வரன் அமையாதது அவள் காரணம் கிடையாதுன்னு எனக்கு தெரியுங்க, ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. இன்னொரு பக்கம் மாயா வந்துட்டு லண்டனுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ரொம்ப வந்து கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மாயா கன்வின்ஸே ஆக மாட்டாங்க. நம்ம எதுக்காக ஜீவா வீட்டுக்கு போகணும், நம்ம கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக தானே போகணும், ஆனால் எதுக்காக நீங்கள் அவங்க அக்கா கல்யாணத்தை பற்றி பேசுனீங்க அப்படின்லாம் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ கௌதம் வந்துட்டு இங்கே பாரு, உனக்கும் ஜீவாக்கும் எப்படி கல்யாணம் ஆகணும் நீ நினைக்கிறியோ அதை விட அதிகமாக நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்துட்டு அந்த ஃப்ளைட் டிக்கெட்டை வந்து வாங்கி கிழிச்சு போட்டுருவாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.